வணக்கம், நான் உங்க அப்ஜித். அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய அந்த பாலியல் வழக்கு என்பது பல மர்மங்கள் நிறைஞ்சது. இருந்தாலும் அந்த வழக்கு குறித்து சரியான கேள்விகளை கேட்டு சரியான வாதங்களை முன்வைத்து இந்த திமுக அரசுக்கு, அதாவது இந்த ஆளும் திமுக அரசுக்கு சரியான நெருக்கடிகளை கொடுத்து அதனுடைய திருட்டுத்தனத்தை மக்கள் முன்னாடி அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த வேலையை மிக சரியாக தமிழ் தேசியவாதிகளும் நாம் தமிழர் கட்சியினரும் கடந்த நாட்களில் செஞ்சு வந்துகிட்டே இருக்காங்க. களத்தில் போராடுறதா இருக்கட்டும், இல்லை சமூக வலைதளங்களில் அது குறித்து கேள்விகளை எழுப்பதா இருக்கட்டும், இது ரெண்டு விதங்களிலுமே மிக சரியான போக்கில் இந்த தமிழ் தேசியவாதிகள் பயணிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்னடானா, கடந்த 2 நாட்களாக தமிழ் தேசியவாதிகள் சமூக வலைதளங்களில் ரெண்டு பிரிவாக பிரிஞ்சு, ஒரு தரப்பினர் பாரிசாலன் பேசினது சரி அப்படின்ற மாதிரி வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னொரு தரப்பினர் பாரிசாலன் பேசினது தப்பு அப்படின்ற மாதிரி வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுவது பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, இந்த திராவிட கூட்டம் விரித்த வலையில சரியா போய் நம்ம தமிழ் தேசியவாதிகள் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு தான் தோணுது. பாரிசாலன் அந்த மாணவி குறித்து தவறாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த காணொலியை எடுத்து பரப்புனது யாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த திருட்டு திமுகவை சேர்ந்த அந்த திராவிட கூட்டம் தான். இந்த திராவிட கூட்டத்தினுடைய யோக்கியதை என்னன்னா, கடந்த 10 நாட்களாவே இந்த மாணவியினுடைய பாலியல் வழக்கு குறித்து பேசாம நவதுவாரத்தையும் பொத்திக்கிட்டு இருந்தவங்க தான். அவங்க யூடியூப் சேனல் வச்சிருக்கவங்களா இருக்கட்டும், இல்ல சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கக்கூடிய ஆட்களா இருக்கட்டும், எல்லாருமே அப்படியே அமைதியா இருந்தவங்க தான். எப்படியாச்சும் இந்த விஷயத்தை கடத்தி விட்டுணும்டா, ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்டான்னு சொல்லி காத்துக்கிட்டு இருந்தவங்க வசமா வந்து பாரிசாலனுடைய மேட்டர் கிடைச்சு தூக்கி உள்ள போட்டாங்க. நம்ம ஆட்கள் தான் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொல்லக்கூடியவங்கல்ல, உடனே பாரிசாலன் பேசினா யார் பேசினா தப்பு தப்பு தாண்டா எட்ரா அப்படின்னு சொல்லி பாதலுக்கு ஆளாளுக்கு வீடியோ போட்டு இப்போ ரெண்டு குரூப்பா பிரிஞ்சு மல்லி கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதைத்தான் வந்து அந்த திமுக கூட்டமும் எதிர்பார்த்துச்சு. ஏன்னா கடந்த 10 நாட்களாவே மிகப்பெரிய நெருக்கடிக்குள்ளாகி தான் இருந்துச்சு இந்த திமுகவோட கூட்டம். எவனாலையும் பதில் பேச முடியல, எல்லாத்துக்கும் முட்டு கொடுக்க முடியல. முட்டு கொடுத்தாலும் அவங்களுக்கு தான் அது டேமேஜ் ஆகுது. மக்கள் கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிருந்தாங்க. நல்ல வசமா பொந்துல மாட்டின எலி மாதிரி இருந்தாங்க. இப்போ என்னடானா அப்படியே அந்த விஷயத்தை அப்படியே பாரிசாலன் பக்கம் திருப்பி விட்டாங்க. இப்போ நம்ம இங்கிட்டு சண்டை போடவும் ஒரு 2-3 நாள் கேப் கிடைக்கும்டா, அதுக்குள்ளாட்டி இந்த பிரச்சனை எப்படியாச்சும் ஓச்சி விட்டுறணும்டா அப்படின்ற மாதிரி தான் அவங்க ரிலாக்ஸ் ஆயிட்டாங்க. இந்த திராவிட கூட்டத்தோட யோக்கியதையை பாருங்க. நீங்க இந்த சுந்தரவல்லியா இருக்கட்டும், யூடியூப் ரோடா இருக்கட்டும், யாரை வேணுமாலும் எடுத்து பாருங்க, அவங்களோட வீடியோலாம் செக் பண்ணி பாருங்க. எவனுமே யார் அந்த சார், இல்லை திமுக அரசை கண்டிக்கிறோம், இல்லை மாணவிக்கு நியாயம் கேட்கிறோம் பேர் வழி அப்படின்ட்டு எந்த வீடியோ போட்டிருக்க மாட்டேன். என்ன மாதிரி வீடியோவை கடந்த 10 நாளாக போட்டிருக்காங்கன்னா, யாரெல்லாம் திமுகவை விமர்சிக்கிறாங்களோ, யாரெல்லாம் களத்தில் இறங்கி போராடுறாங்களோ, இந்த பாருங்க அண்ணாமலை Saattai எடுத்து அடிச்சுக்கிறாரு, இங்கே பாருங்க பிஜேபி இப்படி போராடுது, பாமக அந்த மாதிரி போராடிக்கிட்டு இருக்கு, விஜய் இங்கிட்டு கேலி கூத்து பண்றாரு, இந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்களே தவிர யாரும் அந்த மாணவிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் அப்படின்றதுக்காக ஒரு குரல் எழுப்பாதவங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அயோக்கிய பையலுக வந்து ஒரு வீடியோவை எடுத்து பரப்புறாங்க அப்படின்றதுக்காக நம்ம இப்போ சண்டை போறோம்னா நாம் தான் இங்கே முட்டா பையன். அதைத்தான் அவங்களும் எதிர்பார்த்தாங்க, அதைத்தான் இன்னைக்கு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா பாரிசாலன் பேசியதாக, பாரிசாலன் அந்த மாணவிக்கு எதிராக பேசிட்டாரு, இல்லை அந்த குற்றவாளிக்கு ஆதரவாக பேசிட்டாருன்னு சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கு துளியும் சளைச்சதில்லாத ஒரு கருத்தை தான் வந்து பொது விவாதத்தில் திமுக கட்சியை சார்ந்த ஒருத்தர் பேசியிருக்காரு. அந்த காணொலி எடுத்து போட்டு இவங்க கேட்க வேண்டியதான நியாயத்தை. இங்கே பாருங்க, திமுகவில் கட்சியில் இருக்கவங்க, நம்ம பெண்ணிய உரிமை பேசுறவங்க, நம்ம திராவிடத்தை காக்கிறவங்க, நம்ம கட்சியில் ஒருத்தர் இப்படி பேசலாமா, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி எவனுமே அது குறித்து பேசலை. அப்படியே அமைதியாயிட்டு பாரிசாலன் பேசுனது மட்டும்தான் தப்பு, பாரிசாலன் ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் அந்த கருத்தை பேசியிருக்காரு அப்படின்ற விதத்தில் அவர் பக்கமே மொத்த ஃபோக்கஸையும் திருப்பி விட்டுருக்காங்க. அது புரியாமல் நம்மளும் போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். கடந்த எல்லா நாட்களையும் பாருங்க, நீங்கள் கடந்த திமுகவினுடைய அந்த ஆட்சி காலத்தில் அவங்களுடைய வரலாறு எடுத்து பாருங்க. அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களாக இருக்கட்டும், எம்பிக்களாக இருக்கட்டும், எல்லோருமே இந்த சாதிய ரீதியாக பெண்களுக்கு எதிரான ஒருத்தர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ராமர் கோயில் கட்டுறதுக்கு ஒரு எம்எல்ஏ வந்து நிதி கொடுத்துருக்காரு. ஒருத்தர் இருந்து அவருடைய சாதி மாநாட்டில் நம்ம சாதிக்காரனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இப்படி பேசிய எல்லா கருத்தையும் இந்த திராவிட கூட்டம் எளிதாக கடந்து போயிடும், அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. அதை மீறி நம்ம அழுத்தமாக கேள்வி கேட்டால் என்ன சொல்லுவாங்க, அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, அதுக்கும் திராவிடத்துக்கோ இல்லை அதுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி கடந்து போயிடுவாங்க. ஆனால் நம்ம என்ன பண்றோம், நம்ம சைட்ல இருந்து ஒரு ஆள் ஒரு தப்பா பேசிட்டாருன்னு சொல்லி ஒருத்தன் எடுத்து போட்டா ஆமா அது தப்பு அப்படின்னு சொல்லி நம்மளும் அங்கே போய் சேர்ந்து கடிச்சு நம்மளுக்குள்ள ரெண்டு பிரிவா பிரிஞ்சு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன் நம்மளுக்கு அந்த பக்குவம் வர மாட்டுது? அது பாரிசாலனுடைய தனிப்பட்ட கருத்து, இது நாம் தமிழர் கட்சியினுடைய கருத்தோ இல்லை ஒட்டுமொத்த தமிழ் தேசியவாதிகளுடைய கருத்தோ கிடையாது. அதுக்கு அவர் பதில் சொன்னா நீ அவர்கிட்ட போய் கேள்வி கேட்டுக்க, எங்களுடைய கருத்து இதான்ப்பா, நீ யோக்கியமா, நீ இப்ப எதுக்கு இந்த விஷயத்தை பேசுற, பாரிசாலன் விஷயத்தை அப்புறம் பேசிக்கலாம், இப்ப அந்த சார் யாரு அதுக்கு பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி நம்ம கட்டன் ரைட்டா நம்ம அப்படி அடிச்சு பேசணும். ஆனா நம்ம என்ன பண்றோம், உடனே ஒரு கில்ட்டுக்குள்ள ஆகிறோம். ஐயோ நம்ம சார்ந்த ஒருத்தர் இப்படி பேசிட்டாரே, இதை நம்ம பொது வெளியில கண்டிச்சாகணுமே, இல்லைன்னா நம்மளை தப்பா நினைச்சிருவாங்களே மக்கள், அப்படிலாம் யாரும் எதுவும் நினைக்க மாட்டாங்க. மக்களுக்கு மிக தெளிவாக தெரியும் இந்த திராவிட கூட்டத்தினுடைய யோகியதை என்ன, இங்க தமிழ் தேசியவாதிகள் எப்படி இந்த மண்ணில் செயல்பட்டு இருக்காங்க அப்படின்றது மிக தெளிவாக தெரியும். நம்ம தான் நம்ம மீது நம்பிக்கை இல்லாம மக்கள் நம்ம எப்படி பார்க்கறாங்க அப்படின்ற புரிதல் இல்லாம நம்மளுக்குள்ளேயே தொடர்ந்து வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். பாரிசாலன் அவர்கள் பேசிய அந்த முழுமையான காணொலியை நம்ம பார்த்திருந்தோம்னா நம்மளுக்கே ஓரளவுக்கு புரிதல் இருந்திருக்கும். ஏன்னா அந்த காணொலியில மிக நீண்ட தூரம் அவர் பேசிட்டே இருப்பாரு. அந்த வழக்கு குறித்து எல்லா விஷயங்களையும் அவர் பேசுவார். அவருடைய தனிப்பட்ட பிரச்சனையை குறித்தும் அதில் பேசியிருப்பாரு. அந்த மாணவி குறித்து பேசுவார், ஞானசேகர் குறித்து பேசுவார், அந்த மாணவியினுடைய கூட இருந்த ஆண் நண்பர் குறித்து பேசுவார், அவனையும் கண்டித்து பேசியிருப்பார். இப்படி எல்லாத்த பற்றியும் கருத்து சொல்லணும் அப்படின்றதுல எல்லாத்த பற்றியும் அவர் டீட்டெயிலிங்காக பேசிக்கிட்டே இருப்பார். அதில் அந்த பெண்ணின் குறித்து இந்த கருத்தையும் பேசியிருப்பார். இது வந்து உண்மையிலே நெருடலான ஒரு விஷயம் தான், தவறான ஒரு விஷயம் தான். ஏன்னா இந்த மாதிரி நேரத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய பக்கம் நின்று தான் நம்ம பேசணுமே தவிர பாதிக்கப்பட்ட பெண்ணை குறை சொல்லி கொண்டு இருக்கக்கூடாது. எனவே அது வந்து தவறு தான், அது கண்டிக்கத்தக்க விஷயம் தான். எனவே பாரிசாலனுடைய இந்த தவறை வந்து நாங்கள் கண்டிக்கிறோம், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் அதுக்காக நம்ம பதிலுக்கு வந்து வீடியோ போட்டுக்கிட்டு அந்த முக்கியமான பிரச்சனையை ஃபோக்கஸ் பண்ணாமல் நம்மளுக்குள்ள ரெண்டு பிரிவாக பிரித்து சண்டை போட்டு என்ன பயன்? இவங்க இந்த பிரச்சனையெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி, பாரிசாலன் இந்த காணொலி பேசுறதுக்கு முன்னாடி, நீதிமன்றத்தில் அந்த வழக்கு ஃபர்ஸ்ட் ஹியரிங் வர்றதுக்கு முன்னாடி 10 நாட்களுக்கு முன்னாடி நான் இது குறித்து ஒரு காணொலி பேசியிருக்கேன். அதில் அந்த மாணவி குறித்தும் அந்த மாணவன் குறித்தும் என்னுடைய கருத்தையும் நான் பதிவு பண்ணியிருப்பேன். அது நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. முடிஞ்சுனா வந்து இதில் நான் இணைக்கிறேன், அதையும் பார்த்துக்குங்க. என்னுடைய நிலைப்பாடு அப்போ தொடக்கத்திலேயே எப்படி இருந்துச்சுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒட்டுமொத்தமாக என்னுடைய நிலைப்பாடு என்பது இதுதான். தேவையில்லாமல் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுவதன் மூலமாக எதிரிகள் தான் தப்பித்து கொண்டு இருக்காங்க. கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிக்கணும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதை கண்டிக்கிறேன் அப்படின்ற பேரில் அது மோதலாக போயிடக்கூடாது. இங்கே நட்பு முரண் பகைமுரண் அப்படின்றதுல நம்ம தெளிவாக இருக்க வேண்டும். அதுக்காக தனிப்பட்ட ஒரு பகையாக, தனிப்பட்ட ஒரு மோதல் போக்காக அதை எப்போதும் தமிழ் தேசியவாதிகள் வளர்த்துக் கொள்ளக்கூடாது. இந்த பிரச்சனையில் நாம் சரியாக யாரை நோக்கி கேள்வி கேட்கணும்னா திமுக அரசை நோக்கி, இந்த காவல்துறையை நோக்கி, இந்த ஊடகங்களை நோக்கி, அந்த கல்லூரி நிர்வாகத்தை நோக்கி மிக சரியாக நம்மளுடைய கேள்விகளை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த மாணவிக்கு நியாயம் கிடைக்கும். உண்மையிலே இங்கே பாராட்டப்பட வேண்டியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த பெண் பிள்ளையினுடைய பெற்றோர் தான். நான் உன் பின்னாடி இருக்கம்மா, நீ தைரியமாக போய் கம்ப்ளைண்ட் கொடுமான்னு சொல்லி அந்த பெண் பிள்ளையினுடைய பெற்றோர் தான் அந்த குழந்தைக்கு வந்து நான் தைரியம் மூட்டி இன்னைக்கு அந்த பெண் பிள்ளை போய் வழக்கு கொடுத்து அந்த வழக்கு என்பது வெளியே வந்து அந்த மாணவர்கள் போராடி இன்று ஒரு பேசுபொருளாக ஆயிருக்கு. இல்லைன்னா என்ன ஆயிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இப்போ இதே மாதிரியான அத்துமீறல்களை இந்த ஞானசேகர் அந்த கேம்பஸ்குள்ள பல பெண்களிடம் பண்ணியிருக்கான். அதெல்லாம் நம்மளுக்கு வெளிவரவே இல்லை. இது ஒரு தொடர்கையாக தான் அங்கே இருந்திருக்கு. ஆனால் இந்த பெண் வந்து வெளியே கொண்டு வந்தனால தான் இன்னைக்கு இது பேசுபொருளாக இருக்கு. உண்மையிலே அந்த பெண் பிள்ளையோட பெற்றோரை நம்ம பாராட்டி ஆகணும். இது மாதிரி தான் ஒவ்வொரு பெண் பிள்ளையினுடைய பெற்றோர்களும் தைரியமாக இருக்கணும். என்னைக்கு நம்ம பெண் பிள்ளையை ஜட்ஜ் பண்ணிடவே கூடாது. நீ எதுக்கு அங்கே போன, நீ எதுக்கு அங்கே அப்படி பண்ணுன, அதனால தான் இவ்வளோ பிரச்சனை ஆச்சு, நீ ஒன்றும் படிக்க வேணாம் வீட்டுக்கு வான்னு சொல்லாமல் அவங்க வந்து தைரியமாக சப்போர்ட் பண்ணாங்க பாருங்க. இது ஒவ்வொரு பெண் பிள்ளையினுடைய பெற்றோரும் வந்து கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம். இதுலேயும் நிறைய தற்கூரிகள் வந்து கமெண்ட்ல வந்துட்டு படிக்கிற இடத்துல உங்களுக்கு என்ன வேலை, இருட்டில் என்ன வேலை, இருட்டில் என்ன வேலை, அங்கே எதுக்கு பெண் பிள்ளை தனியாக போனீங்க, அப்போ அப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி இன்னும் தற்கூரித்தனமாக பேசக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. நானும் பார்த்தேன், இந்த 200 ஊப்பில் நிறைய பேர் தற்கூரித்தனமாக இந்த மாதிரி பதிவுகள் போட்டிருந்தான். ஒரு பெண்ணு அவனுக்கு ஒரு ஆணை பிடித்திருக்கோ இல்லை ஒரு ஆணுக்கு பெண்ணை பிடித்திருக்கோ அவங்க தனியாக இருக்க வேண்டும் நினைக்கிறதெல்லாம் எந்த தவறும் கிடையாது. அது எப்படி படிக்க வேண்டிய வயசோ அதே மாதிரி தான் அவங்க அந்த வயசுல அவங்களுக்கு அந்த நெருக்கம் என்பது ஏற்படும். அதை தவறு சொல்ல முடியாது. அவங்க ஏதோ ஒரு சுற்றுலா போயோ இல்லை ஒரு ஏதோ ஒரு பீச்லேயோ இந்த மாதிரி நடந்துருந்துச்சுன்னா நம்ம சொல்லலாம். பாதுகாப்பாக இருக்க வேண்டிய ஒரு கல்லூரி வளாகத்துக்குள்ளேயே ஒரு பெண் பிள்ளைக்கு பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் வேற எங்க தான் பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இருக்கும்? அது குறித்து பேசணும். அதை விட்டுட்டு நீ ஏமா அங்கே போனேன்னு சொல்லி மீண்டும் மீண்டும் அந்த பெண் பிள்ளை மேலே தவறை போடுவது எவ்வளோ பெரிய ஒரு அயோக்கியத்தனம். அந்த அயோக்கியத்தனம் தான் இந்த 200 ரூபா ஊப்பிகள்லாம் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இந்த மாதிரி தனியாக இருக்கக்கூடிய காதலர்களை மிரட்டி அந்த சல்லி நாய்கள் அத்துமீறுவது அப்படின்றது தமிழ்நாடு முழுக்க நிறைய இடங்கள் நடந்திருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சுற்றுலா தலங்களில் இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகமாக நடக்கும். தனியாக இருக்கக்கூடிய காதலர்கள்ட்ட போய் மிரட்டி அந்த பெண்களிடம் தவறாக நடக்கிறத நிறைய சல்லிப்பயலுக வழக்கமாகவே வச்சிருக்காங்க. நீங்கள் உண்மையிலேயே காதலர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி தனியாக போவதை தவிர்க்கணும், முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், அப்படி நீங்கள் தனியாக போறீங்க, நீங்கள் வந்து ஃப்ரீடமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா யாராவது வந்து உங்களோட வந்து வீடியோ எடுத்து இப்படி மிரட்டுறாங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு அடிபணியவே கூடாது. வீடியோ தானே எடுத்துகிட்டு போய் எங்கள் பெற்றோருக்கு தெரியும், நாங்கள் விருப்பம் ரெண்டு பேரும் காதலிக்கிறோம், நாங்கள் திருமணம் பண்ணிக்கிறோம், நீ யார் அதை வந்து கேட்கறது அப்படின்னு சொல்லி அவங்களை எதிர்த்து பேச வேண்டும். நீங்கள் அந்த இடத்துல பயப்படுறீங்க, அவங்களுடைய மிரட்டலுக்கு நீங்கள் பயப்படுறீங்கன்னு நினச்சிங்கன்னா அவங்க அடுத்த கட்டத்துக்கு நகருவாங்க. எப்படியாவது உங்களை அடிபணிய வேண்டும், அந்த பெண்ணிடம் தவறாக நடக்க வேண்டும் அப்படின்றதான் அவங்களோட நோக்கமாக இருக்கும். இப்போ வீடியோ எடுத்து மிரட்டுறவன் மறுபடியும் வந்து அந்த பெண்ணை வந்து அச்சுறுத்தி அந்த வீடியோவை எடுத்துக்கிட்டும் மிரட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதே தான் அந்த ஞானசேகர் செஞ்சுக்கிட்டே இருந்தான். நீங்கள் வந்து ஏதாச்சும் போய் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து நான் சமூக வலைதளங்களை விட்டுருவேன்னு சொல்லி மிரட்டி தான் ஒவ்வொரு பெண்ணையும் படிய வச்சான். நீங்கள் பணிவதற்கு மறுத்தீங்க, முடியாத நீ என்ன வேணா பண்ணிக்கடா, எங்கே வேணா போட்டுக்கடா போடா அப்படின்னு சொல்லி நீ தைரியமாக பேசுனீங்கன்னா அந்த நாய்களுக்கு கொஞ்சம் அச்சம் வரும். சரி கொஞ்சம் பார்த்துருப்போம் அப்படின்ற ஒரு பயம் வரும். அந்த பயம் உங்களை வந்து காப்பாற்றிருக்கும். நீங்கள் பயந்தீங்கன்னா அந்த நாய்கள் வந்து உங்கள்கிட்ட அத்துமீறல் செய்யத்தான் செய்வாங்க, உங்களை அடிபணிய வைக்கணும் தான் நினைப்பாங்க. இப்போ இந்த விஷயத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட இருந்த ஆண் நண்பரை அந்த ரெண்டு அயோக்கிய பையன் அடிச்சிருக்காங்க, அடிச்சு துன்புறுத்தி விரட்டி விட்டாங்க. அந்த ஓடி போன அந்த ஆண் நண்பனுக்காச்சும் அறிவனா, சரி அந்த பெண் பிள்ளை தனியாக இருக்கே, ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிருமே, நம்ம ஓடி போய் யாராச்சும் கூட்டு வரணும், அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டியை கூப்பிடணும், இல்லை சத்தம் போட்டு யாராச்சும் கூப்பிடணும், பக்கத்தில் யாராச்சும் இந்த மாதிரி உட்காந்துருந்தா கூட அவங்களையாச்சும் கூட்டு வரணும், ஆண்களையோ பெண்களையோ கூட்டு வந்திருந்தா அவனை ஏதாச்சும் பண்ணி ஒரு இது தடுத்திருக்க முடியும்ல அப்படின்ற சென்ஸ் இல்லாமல் அவன் வாட்டில் தப்பிச்சு ஓடி இருக்கான்னா அவனுடைய மனநிலை என்னன்றது புரியல. இவ்வளோ பலவீனமான ஆட்களை பெண்கள் தேர்ந்தெடுக்கக்கூடாதுன்னு தான் நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் ஒரு பெண்ணை வந்து நீங்கள் அழைச்சி பேசணும், தனியாக அவனோட இருக்குன்னு நினச்சா உங்களுக்கு தைரியம் இருந்தால் அந்த பெண் பிள்ளையை கூப்பிடுங்க. அந்த பெண் பிள்ளைக்கு என்ன நடந்தாலும் நான் உங்களால் பாதுகாக்க முடியும், குறைஞ்சபட்சம் அதை தடுத்து விட முடியும் அப்படின்ற மன வலிமையும் உடல் வலிமையும் இருந்தால் மட்டும் நீங்கள் பெண் பிள்ளையிட வந்து தனியாக இருக்குன்னு நினைங்க. அதை விட்டுவிட்டு என்னமோ நடந்துட்டு போகுது அந்த பிள்ளைக்கு அப்படின்னு நினச்சி ஓடுறவங்க எதுக்கு நீங்கள் காதல் பண்ணுறீங்க அப்படின்றது புரியலை. எனவே ஆண்கள் திருந்த வேண்டும். உங்களுடைய சுயநலத்துக்காக ஒரு பெண்ணை வந்து பலி கொடுத்துறாதீங்க, ஒரு உங்களுடைய தவறான எண்ணத்துக்காக ஒரு பெண் பிள்ளையை பலி கொடுத்துறாதீங்க அப்படின்னு தான் இந்த ஆண்களிடமும் வந்து நம்ம வலியுறுத்தணும். இனி வரும் காலங்களிலாச்சும் அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது அப்படின்னா அவங்களோட செக்யூரிட்டி சிஸ்டத்தை டைட் பண்ணணும். அந்த சிசிடிவி எதுவுமே வேலை செய்யலைன்னு சொல்றாங்க, அப்புறம் எதுக்கு அந்த சிசிடிவின்னு தெரியல. எனவே அனைத்து சிசிடிவிலையும் சரி பண்ணணும். ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் இந்த பகுதியில் அந்த அடர்த்தியான காடுகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் யாரும் பசங்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி கட்டுப்பாடுகளை போடணும். அங்கனக்குள்ள செக்யூரிட்டிஸை போடணும். எல்லா கேட்லையும் வந்து செக்யூரிட்டிஸை வந்து டைட் பண்ணணும். அதுபோக ரோந்தில் அதிகமாக செக்யூரிட்டிஸ் போவதற்கான திட்டங்களை வந்து கொண்டு வரணும். அதுபோக வெளியே காவல்துறையும் இந்த மாதிரி தொடர் குற்றங்களில் ஈடுபடுறவங்களை கண்காணிப்பு வளையத்தில் கொண்டு வரணும். பாலியல் குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கணும். இந்த மாதிரி நிறைய கோரிக்கைகள் இருக்கு. இந்த வழக்கை முன்னுதாரணமாக வச்சாச்சும் இதையெல்லாம் வந்து கண்டுணர்ந்து இந்த தவறுகளை எல்லாம் சரி செய்வார்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்றேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.